பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நம்மை கைவிடாத இயேசு என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஒருபோதும் நாம் கைவிடுவதில்லை. இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், உலகத்தில் இருக்கிறதான மக்களும் சரி, வேலை செய்கிற இடங்களிலும் சரி, மனிதர்களும் சில நேரம் கடன் பிடிப்பார்கள், சில நேரம் நம்மை விட்டு விடுவார்கள். சில நேரங்களிலே காலங்களிலே நமக்கு வேலைகளை கொடுப்பார்கள், சில காலங்களிலே அவர்கள் வேலைகளை கொடுக்க மாட்டார்கள். சில நேரத்தில் நமக்கு நல்ல ஒரு அணுகுமுறை இருக்கும், சில நேரங்களிலே நம்மை அவர்கள் விட்டு விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பிரியமற்றதான இல்லை தேவையில்லாத ஒரு காரியங்களை அவர்கள் செய்வார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு எப்பொழுதுமே அவருடைய ஊழியத்தை செய்யும்படிதான ஒரு கிருபையுள்ள காலங்களை நமக்கு கொடுக்கிறார். அதற்கு சரியான உதாரணம்னு பார்ப்போம்னு சொன்னால் பேதுரு தான். யோவான் 13ஆம் அதிகாரம் 34-லிருந்து நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிறதான புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்திற்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்றார். பேதுரு அவனை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது? உமக்காக என் ஜீவனை கொடுப்பேன் என்றார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக உன் ஜீவனை கொடுப்பாயோ? சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். இங்கே பேதுருவை பார்க்கிறோம், மிகவும் அவர் ஒரு மனநெகிழ்ந்ததானே ஒரு எமோஷனல் கேரக்டராக அவர் இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் ரொம்ப துடுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறதிலும் அதிகமாக ஒரு உணர்ச்சி வசப்படுகிறதான தேவனுடைய மனுஷனாக இருக்கிறார். ஆனாலும் இங்கே அவர் அங்கே ஒரு ஆர்வமாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அவருக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நடக்குது. இவர் என்ன மனசில் நினச்சிக்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன், உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் அப்படின்றார். அப்போது இங்கே பேதுருவனுடைய அங்கே ஸ்டேட்மெண்ட்ன்றது அங்கே வித்தியாசமானதாக இருக்கிறது, புரிந்து கொள்வதனாலது அங்கே வித்தியாசப்பட்டதாக இருக்கிறது. ஏன்னா ஆண்டவராகிய இயேசுவானவர் இங்கே சொல்கிறாரு, நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருங்கள், அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்.
சீமோன் பேதுருவை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்திற்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவேன். அப்படின்னா கல்வாரி சிலுவையில் அவர் போகிறதானே, அவர் அந்த இந்த உலக மக்களுக்காக ஜீவனை கொடுக்க போகிறதான விஷயத்தை குறித்து அவர் அங்கே பேசுகிறார். ஆனால் இவர் பேதுரு என்ன பண்ணுறாரு, சரியாக அவர் புரிந்து கொள்ளவில்லை. அப்போது பின்னே அதுக்கு பின்னா என் பின்னே வருவா என்கிற ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கல. அப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, உலக பிரகாரமாக ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அங்கே பேசும்பொழுது இயேசுவானவர் சொல்கிறாரு, நீ என்னை சேவல் கூறுவதற்கு முன்னே என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்றார். அப்படியாக ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இங்கே பேதுரு என்ன பண்ணுறாரு, மறுதலிக்கிறவராக இருக்கிறார். மிகவும் ஒரு மோசமான நிலைமைக்கு அங்கே பேதுரு தள்ளப்படுகிறார். ஆனாலும் மறு ஒரு விசையாய் இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் அவருக்கு ஒரு வாய்ப்பு, அவருடைய ஊழியத்தை செய்யும்படியா, என் பின்னே வரக்கூடாது, ஆனாலும் அதுக்கப்புறம் என் பின்னே வருவேன்னு சொன்னதான விஷயத்தை இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் இங்கே செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். அதே யோவான் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயே என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயே என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை அறிவீர். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாவது தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயே என்றார். என்னை நேசிக்கிறாயே என்று அவர் 3 தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீ அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம், அதுக்கப்புறம் என் பின்னே போகிற இடத்து வரக்கூடாது, அதுக்கப்புறம் என் பின்னே வருவேன் என்று தானே சொன்னதான ஒரு விஷயத்தை இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் திட்டம் தெளிவுமாக பேதுருவுக்கு அங்கே வெளிப்படுத்தும் பொழுது, தெரியப்படுத்தும் பொழுது, அங்கே சீமோன், யோனாவின் குமாரனாகிய சீமோன் பேதுரு அங்கே என்ன பண்ணுறார், ரொம்பவும் ஒரு மனம் கலங்கினதான ஒரு விஷயத்தில் துக்கப்பட்டவராக தான் செய்ததான அந்த ஒரு விஷயத்தை, அந்த மறுதளித்ததான ஒரு விஷயத்தை நினைவு கூர்ந்து மறுபடியுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்ததானே அந்த ஆடுகளை மேய்க்கும்படிதான ஒரு கிருபையும் அந்த ஊழியத்தின் தரிசனத்தையும் அதற்கான ஒரு ஆயத்தத்தையும் இங்கே பேதுரு பெற்றுக்கொள்கிறார். ஆக பிரியமானவர்களை, இன்றைக்கு கூட நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் கிறிஸ்துவுக்காக என் ஜீவனை கொடுப்பேன், எல்லாவற்றையும் கொடுப்பேன், நான் எதையும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள் நமக்கு வரும் பொழுது கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கக்கூடியதான அநேக சூழ்நிலைகள் இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படுகிறது. அப்போது கிறிஸ்துவை விட்டு பின்வாங்குற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையானது இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையானது பரிதபிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்துவை விட்டு பிரிந்து போவதில்லை அவர்கள் பெருசாக அவங்க நினச்சிக்கிறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு பெரிதான இழப்பு ஒன்றுமில்லை என்று அவர்கள் நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் அது அல்ல. மாறாக தேவன் அழைத்ததான அந்த பரம அழைப்புக்காக எப்பொழுதுமே நாம் அந்த பந்தய பொருளை இழந்து விடாதபடி அவருக்காக நாம் காத்திருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இதை நான் புரிந்து கொள்ளாதவர்களுடைய கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையானது அது ஒரு வீணான வாழ்வு. ஆனால் நிறைய பேருக்கு அது புரியாமல் நான் செய்யறதே நான் செஞ்சுன்னு இருப்பேன் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தில் இருக்கிறதான மனிதர்களுக்கு எதுவுமே புரியாது. கடைசி வரைக்கும் அவங்க புரிஞ்சிக்காமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்யறதே அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்போது முதலாவது நம்ம புரிந்து கொள்ளணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்பதை புரிந்து கொண்டால்தான் நம்முடைய சுய சித்தத்தின்படி செய்ய மாட்டோம். அங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்கிறார், நான் போகிற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு இல்லை, நான் நீங்கள் போகிற இடத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு அங்கே பேதுரு சொல்லும் பொழுது அவருடைய அந்த நிலைமையை, நீ யார் என்பதை அங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் அவருக்கு வெளிப்படுத்துகிறார். பேதுருடைய கெப்பாசிட்டி இவள் தான், தகுதி இவள் தான் என்பதை அவருக்கு புரிய வச்சுட்டு, மறுபடியும் நீ தகுதியற்றவனாக இருந்தாலும், நீ சாதாரணமான ஒரு மனுஷனாக இருந்தாலும், நீ என்ன பண்ண, என்னுடைய ஊழியத்தை செய், என் ஆடுகளை மேய் அப்படிங்கிறதான ஒரு அழைப்பானது அங்கேயே கிடைக்குது. பிரியமானவர்களே, நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் பலவீனர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவின் அழைப்பானது மறுபடியாய் மறுவரிசையாய் நமக்கு வந்து அதை நாம் செய்யும்படிதான ஒரு தகுதியை ஆண்டவராகிய இயேசுவானவர் என்ன கொடுக்கிறார். நம்ம எப்போ அந்த தகுதியை பெறுகிறோன்னா, அந்த வாரத்தின் முதல் நாளில் சபையாய் கூடி அந்த அப்பம் பிற்கும் பொழுது மறு வரிசையாக இந்த தகுதியானது நமக்கு கிடைக்குது. நம்ம சொல்கிறது நம்ம 1000 சொல்லுவோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் அப்படி செய்வேன், ஊழியத்தை இப்படி செய்வேன், அப்படி கொடுப்பேன், இப்படி கொடுப்பேன், அப்படி பரிசுத்தமாக வாழ்வேன், இப்படி என்னால் வாழ முடியும், என்னால் முழுவதுமாக பரிசுத்தமாக வாழ முடியும், நான் பாவமே செய்ய மாட்டேன் என்கிறதான ஒரு பேச்சு நமக்கு இருக்கும். அப்போது ஒரு பேச்சு ஆனது அங்கே என்ன பண்ணுது, ஒன்றுத்துக்குமே உதவாது. எது உதவும்னா தேவனுடைய கிருபை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறதான அந்த வாழ்வு, அவர் மூலமாக நமக்கு கிடைக்கிறதான வழிநடத்தலானது நமக்கு ஒரு பெரிதான ஒரு கிருபையை கொடுத்து மறுவரிசையாய் அவருடைய ஊழியத்தை செய்யும்படிதான ஒரு வல்லமையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு வழிநடத்தலையும் நமக்கு கொடுக்கிறது. ஆனால் இது புரிஞ்சிக்காம நம்ம செய்யறதே நம்ம செஞ்சுன்னு இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையானது அது வீணாக இருக்கும். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம பேதுருவாக இருந்தாலும், பேதுருவை போல மனநிலைமைகள் உடையவர்களாக இருந்தாலும், ஒரு உணர்ச்சி வசப்பட்டதான மனிதர்களாக இருந்தாலும், ஆண்டவராக இயேசுவானவர் <clears throat> மறு ஒரு விஷயம் நமக்கு அவருடைய ஊழியத்தை செய்யும்படி, அவருக்கு வாழும்படிதான ஒரு கிருபையுள்ள ஒரு வரைமுறையை, ஒரு சட்டத்திட்டங்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் கிறிஸ்துவுக்கு உண்மையாக வாழும். எப்பொழுதுமே நாம் செய்ய வேண்டிய பணியை நாம் செய்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.